இன்றைய வேத வாசிப்பு 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24 முதல் 27 வரையிலான வசனங்கள். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இன்றைய நற்செய்தி பந்தயத்தில் ஓடுதல். தனது மனைவி, மகன் மற்றும் மகளை இழந்த தொடர் சோகங்களுக்கு பிறகு தமது 89ஆம் வயதில் ஃபாஜா சிங் தம்முடைய ஆர்வமான ஓட்டப்பந்தயத்தில் கவனம் செலுத்த முடிவு செய்தார். பஞ்சாபி இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்த Singh Toronto water front marathon ஓட்டப்பந்தயத்தினை நிறைவு செய்த முதல் 100 வயது நபர் என்னும் சாதனையை நிகழ்த்தினார். அவரது ஆரோக்கியமான உணவு, உடல் வலிமை, மன ஒழுக்கம் முதலியவை அவரது சாதனைக்கு உதவி இருக்கலாம். ஆனால் அவர் தம்முடைய 5 வயது வரை நடக்க முடியாமல் இருந்தவராம். அதனால் அவரை எல்லோரும் குச்சி என்று கிண்டல் செய்வார்களாம். ஆனால் தற்போது அவருடைய சாதனையை கண்டவர்கள் அவரை முண்டாசிற்ற புயல் காற்று என்று அழைக்கின்றனர். அப்போஸ்தலனாகிய பவுலும் தமது நாட்களில் இதே போன்ற ஒழுக்கத்தை வெளிப்படுத்தும் விளையாட்டு வீரர்களை அங்கீகரித்தார். ஆனால் அவர்கள் எவ்வளவு பயிற்சி செய்தாலும் இறுதியில் அவர்களின் வலிமை குன்றுவதையும் அவர் கண்டார். ஆனால் நித்தியத்தை பாதிக்கும் விதத்தில் இயேசுவுக்காக வாழ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று போதித்தார். தற்காலிக பெருமைக்காக பாடுபடும் விளையாட்டு வீரர்கள் மிகவும் கடினமாக உழைக்க முடியும் என்றால் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு வாழ்பவர்கள் எவ்வளவு அதிகமாக பிரயாசப்பட வேண்டும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். ரட்சிப்பை பெறுவதற்கு நாம் பயிற்சி அளிக்கவில்லை, மாறாக நமது ரட்சிப்பு எவ்வளவு மேன்மையானது என்பதை நாம் உணரும் போது அது நமது வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்தி நம்முடைய ஓட்டத்தை எவ்வளவு நேர்த்தியாகவும் உண்மையாகவும் நிறைவு செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிறது.